அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்ற பொழுது அது ஒரு பெரிய விடயமாக பேச சொன்னது sanskkiyan sumanthiran ரெண்டு பேரையும் சேர்த்து. அப்ப பாராளுமன்றத்தை முடிச்சு கொண்டு அவருடைய வாகனத்துல செல்கின்ற பொழுது இனம் தெரியாத மோட்டார் சைக்கிள் மூணு லட்சத்துக்கு கிட்ட மக்கள் இருக்கிற ஒரு பகுதியில வெறுமனே எழுபதனாயிரம் பேருக்குரிய உணவுகள் வந்தா அது மிகப்பெரிய ஒரு உயிர் அச்சுறுத்தல் தான். ஐந்தாம் தேதி எங்களுக்கான உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட sumanthiran அவர்கள் பாராளுமன்றத்தில் பேச, அப்ப சாணக்கியனுக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது. இந்த பாதுகாப்புகள் குறைக்கப்பட்ட பிறகான காலப்பகுதியில சொல்லி வைத்தது மாதிரியான அச்சுறுத்தல்கள் அதிகமாக இடம்பெறும். முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்ப்போம். அதை குறிப்பாக நாங்க இதுல எந்த விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் பிரமுகர்களுக்கு இருக்கின்ற உயிர் அச்சுறுத்தல் சம்பந்தமான ஒரு விடய பரப்பில் தான் பேச போகிறோம். அதுல குறிப்பாக அண்மை காலமாகவே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உயிர் அச்சுறுத்தல் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்குன்னு தான் சொல்லணும் முன்னைய நாட்களை விட. என்னடா பார்த்தீங்கன்னா, முதல் anura குமாரதிசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும்பாலான உயிர் அச்சுறுத்தல்கள் உயிர் அச்சுறுத்தல்கள் யார் சார்பாக இருந்ததுன்னா இந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள அரசியல்வாதிகள் என்ற வகையில பார்த்து கொள்ளலாம். அந்த வகையில இப்ப அந்த வரிசையில இப்ப வந்திருக்கிறது யாருடைய உயிர் அச்சுறுத்தல் என்று பார்த்தீர்களா இருந்தா அது வந்து தமிழ் எம்பிக்களுடைய உயிர் அச்சுறுத்தல்களாக இருக்கின்றது. இப்ப ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தா பிறகு அங்க ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அந்த அளவு அதிகமாக இருக்கவில்லை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு எளிமை என்ற வகையில இந்த இதை இந்த பாதுகாப்புக்கு செலவழிக்கிற பணம் அதிகமாக இருக்கிறது, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்ற வகையில பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. இந்த பாதுகாப்பு ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்ட பொழுதே அங்க பல விமர்சனங்கள் வந்திருந்தன, பாராட்டலைகள் வந்திருந்தது வேறு விஷயம். ஏனென்றால் அங்க அந்த அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் anura அதிகமாக இருந்தது. அப்ப சிங்கள மக்களாக இருக்கட்டும் சரி, தமிழ் பரப்பில் பயணிக்கின்ற மக்களும் இந்த இந்த அவருக்கான பாராட்டலைகளை கொடுத்திருந்தார்கள். ஏதோ ஒரு வகையில அபிவிருத்தி நோக்கி நாடு செல்கின்றது என்று. ஆனால் இன்னொரு பார்வையில ஒரு சிலர் பார்த்திருந்தார்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதுகாப்பு குறைக்கப்படுகின்ற பொழுது வேறு சில பாதாள உலக குழுக்களோ அல்லது வேறு சில நபர்களோ உள்ள வருவதற்கான காரணம் உள்ள வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஆகவே வெறுமனே ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு என்பது தனிப்பட்ட anura குமாரதிசாநாயக்கனுடைய பாதுகாப்பு அல்ல.
இது ஒருமித்த மக்களினுடைய செயல் திட்டமாகத்தான், மக்களுடைய பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றது என்ற அடிப்படையில் அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்படக்கூடாது என்கின்ற வகையில பேசப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் குறைக்கப்பட்டதற்கு முன்னர் அவர்களுடைய பாதுகாப்பு பெருமளவில் குறைக்கப்படுகின்றது. அதற்கான விமர்சனம் வந்திருந்தது. சரி, இது இவ்வாறு அமைகின்ற இந்த சூழ்நிலையில இதற்கு பிறகான காலப்பகுதியில இந்த பாதுகாப்புகள் குறைக்கப்பட்ட பிறகான காலப்பகுதியில சொல்லி வைத்தது மாதிரியான அச்சுறுத்தல்கள் அதிகமாக இடம்பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அண்மையில இந்த ஜனாதிபதி anura Kumara Dissanayake அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற அவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டப்படுகின்றது பாதாள உலக குழுக்கள் இருந்து. அது தொடர்பான தகவல்களை யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, போலீசார அரசியல் அழுத்தங்களிலிருந்து விடுவிக்கின்ற குழுவில் இருக்கின்ற அஜித் தர்மபால் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக இப்ப அண்மை காலமாக ஜனாதிபதி anura Kumara Dissanayake அவர்களுக்கான உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது காரணத்தால் தான் அவருக்கு இந்த என்ன அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னை நாட்கள்ல பாதுகாப்பு குறைவா இருந்தது, இப்ப பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்கிற பொருள்ல பேசியிருந்தார். அதற்கு பிறகு இந்த தென்னிலங்கை அரசியல் பரப்புல பயணிக்கின்ற பலருக்கான உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகின்றது, அவருக்கான அவர்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று பேசப்பட்டிருந்தார். அதுலதான் இந்த வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர அவருக்கு அவர் அவர் அவரும் கேட்டிருந்தார் என்று கூறப்படுகின்றது. அவர் தன்னுடைய பாதுகாப்பை கேட்டிருந்தார், ஏனென்றால் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற பேரில். அப்ப இதுக்கு பிறகு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காததற்கான காரணம் என்னென்று அளாவளாவப்பட்டது. அதுல பொது பாதுகா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் பேசுகின்ற பொழுது சொல்லியிருந்தார், அவருக்கான பாதுகாப்பு தொடர்பாக நாங்கள் ஆலோசித்திருந்தோம், அதுக்கிடையில அவருடைய உயிர் பறிக்கப்பட்டு விட்டது என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த அரசாங்கம் மேலான விமர்சனம் பலராலே முன்வைக்கப்பட்டிருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதாள உலக குழுக்கள் என்ற பேரில அவர்களை குறைக்கின்றோம் என்கின்ற பேரில இவர்களே சில இடங்கள்ல அதிகாரத்தை கையில் எடுக்கின்றார்களோ என்ற கேள்வி அல்லது ஒரு விமர்சனம் இந்த anura Kumara Dissanayake அரசாங்கம் மேல முன்வைக்கப்பட்டிருந்தது. சரி, இது எவ்வாறு இருந்தாலும் கூட இவர்கள் முன்னே அந்த jvp பாணியிலேயே செயல்படுகின்றார்களோ, அதாவது வந்து ஏற்கனவே இந்த வெலிகம பிரதேச தவிசாளர் பாதாள உலக குழுக்களோட தொடர்புடையவர் என்கின்ற வகையில பேசப்பட்டிருந்தது. இவரை கொலை செய்தது கூட பாதாள உலக குழுக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் தான் என்று பேசப்பட்டிருந்தது. ஆகவே இந்த பாதாள உலக குழுக்களை ஒழிக்கிற இந்த செயல் திட்டத்துல வந்து அரசியல்வாதிகளும் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில இங்க அரசு அதனோட தொடர்பட்ட அரசியல்வாதிகளும் களை எடுக்கப்படுகின்றார்களோ என்ற கேள்வி எழுந்திருந்தது. சரி, இது வந்து தென்னிலங்கை சிங்கள அரசியல்வாதிகளுக்கான பா உயிர் அச்சுறுத்தல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பானது. இதே மாதிரி தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இந்த உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. அண்மையில கூட sanskkiyan தொடர்பாக பேசுகின்ற பொழுது சாணக்கியனுக்கும் ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது, அது தொடர்பாக அவருக்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். அதற்கு ஆளும் கட்சி கூட தங்களுடைய ஆதரவை தெரிவித்தது. கட்டாயம் ஏனையவர்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது அந்த பாதுகாப்பு தொடர்பாக பரிசீலிக்க வேண்டும் என்று சொல்லி sanskkiyan தொடர்பாக பேசுகின்ற பொழுது சாணக்கியனுக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள் ஆளும் கட்சியிலே இருந்து. அப்ப சாணக்கியனுக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது. அதே வரிசையில இப்ப வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் selvam adaikalanathan அவர்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் இருப்பதான தகவல்கள் வெளியாகின்றது. குறிப்பாக இந்த விடயம் நடக்கிறதுக்கு முதல் இந்த அதாவது வந்து வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் selvam adaikalanathan தொடர்பாக ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நீர்கொழும்புல நடைபெற்ற தற்கொலை ஒன்று சம்பந்தமாக அதுல ஒரு பெண் ஒருவரும் வெறும் தொடர்பட்டிருக்கிறார் ஒரு யூடியூப்ல ஒரு ஒரு செய்தி ஒன்று போட்ட உடனேயே மன்னார் நகரபிதா இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து இது தொடர்பான கைதுகளும் இடம்பெற்றிருந்தன. இது அவர் மேல முன்வைக்கப்பட்ட வதந்தி அல்லது விமர்சனம் ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அதற்கான கைதுகளும் இடம்பெற்றன. உண்மையிலேயே ஊடகங்கள் வாயிலாக செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது எந்த ஒரு எந்த ஒரு அதற்கான மூலங்களை நாங்கள் சரிபார்க்காமல் வெளியிடுகிற பொழுது இப்படியான பிரச்சனைகள் நடக்கலாம். ஒருவேளை அந்த ஒரு வகையில இவருக்கான விமர்சனம் முன்வைக்கப்பட்ட இடத்துல அந்த கைது இடம்பெற்றிருக்கலாம். சரி, அதை விடுவோம். அதுக்கும் அது சம்பந்தமான விடயத்துக்கும் இதுக்கும் இனிவரும் காலங்களில் தான் போலீஸ் விசாரணைகள் மூலமாக சம்பந்தம் இருக்கா இல்லையான்ற விடயங்கள் வெளிவரும். அது வேறு விடயம். இப்ப நாங்க பார்க்க போற விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வவுனியா பட்டானச்சி புளியங்குளம் என்கின்ற ஒரு இடத்துல வந்து இந்த selvam adaikalanathan அவர்களுடைய வாகனம் தீப்பற்றி எரிந்திருக்கின்றது. இது வேண்டுமென்று செய்யப்பட்டதா அல்லது ஏதோ ஒரு தொழில்நுட்ப காரணமாக தீப்பற்றி எரிந்ததா என்கின்ற விசாரணைகள் நடைபெறுகின்றன. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த வாகனத்துக்குள்ள யாருமே இருக்கல. குறிப்பாக இவர் selvam adaikalanathan அவர்கள் இருக்கவில்லை. அப்ப அதுல தெய்வாதீனமாக அவருடைய உயிர் தப்புது. சரி, இதுக்கு பிறகு கனடாவில் இருந்து ஒருவர் தொலைபேசி அழைப்பு விடுத்து தன்னை மிரட்டுவதாக யார் கூறுகின்றார் என்று பார்த்தீங்கன்னா selvam adaikalanathan அவர்கள் கூறுகின்றார். ஆகவே selvam adaikalanathan அவர்களுக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கிற வகையில பார்த்துக் கொள்ளலாம். அப்ப இந்த உயிர் அச்சுறுத்தல் வெறுமனே இந்த ஆட்சி ஆட்சியில மட்டும்தான் நடக்குதா என்று கேட்டீங்கன்னா இல்லை. இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி எங்களுக்கான உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட sumanthiran அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அவர் எங்களுக்கு சொன்னது sanskkiyan sumanthiran ரெண்டு பேரையும் சேர்த்து. அப்ப பாராளுமன்றத்தை முடிச்சு கொண்டு அவருடைய வாகனத்துல செல்கின்ற பொழுது இனம் தெரியாத மோட்டார் சைக்கிள்ல தங்களுக்கான தங்களை பின்தொடர்ந்து வருகின்றார்கள் என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார். கிட்டத்தட்ட இபி பிஒய் இரண்டாயிரத்தி அறுநூறு என்ற ஒரு வாகன பொறிமுறை. இது தொடர்பாக விசாரித்தெடுத்து அது புலனாய்வாளர்கள் என்ற விஷயம் தெரிய வந்த பிறகு sumanthiran அவர்கள் ஏன் இந்த புலனாய்வாளர்கள் பின்தொடரணும்? சரி, புலனாய்வாளர்கள் பின்தொடர்றார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த கிழக்கு மாகாண வாகன கிழக்கு மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனம் இபி என்கின்ற பொழுது ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் என்ற வகையில் கிழக்கு மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனம் வழங்கப்படுதா என்ற கேள்விகள் பலவாறாக எழுந்திருந்தது. ஆக இது வந்து இன்று நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. இது பலமையாகவே முன்னைய ஆட்சி காலத்திலேயும் நடந்திருந்தது. பெரும்பாலும் சிங்கள அரசியல் பிரமுகர்களுக்கான உயிராபத்துக்கள் எழுந்திருந்தன. முன்னைய காலகட்டங்கள்ல இது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அதிகமாக இருந்தது. இது வெறுமனே அன்றைய காலகட்டங்களில் இருந்த ஆட்சியாளர்களால கூட இந்த உயிர் அச்சுறுத்தல் வழங்கப்பட்டது. வெறுமனே பாதாள உலக குழுக்கள்ன்றதை விடுத்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஆட்சியாளர்களால கூட இந்த உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. ஆகவே இப்படியாக இந்த உயிர் அச்சுறுத்தல் சம்பந்தப்பட்ட விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர்ற இந்த சூழ்நிலையில ஏற்கனவே இந்த ஜனாதிபதிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதுக்கான காரணம் என்று பார்த்தீங்கன்னா பாதாள உலக குழுக்களை இவர் அதிகமாக பிடிக்கின்றார் மற்றும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் அதிகமாக அகப்படுகின்றார்கள், அதனாலதான் உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றதுன்னா அஜித் தர்மபால அவர்கள் சொல்லியிருந்தார். அது குறிப்பாக இந்த கெகல் பத்திர பத்னி, அவரை தொடர்ந்து இந்த மனம்பேரி சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் இஷாரா போன்றவர்கள் கைதுக்கு பிறகுதான் அவருக்கு இந்த சூழ்நிலைன்னு சொல்றாங்க. அப்ப இது ஏ தமிழ் எம்பிக்களுக்கு ஏன் வருது? ஏன்னா தமிழ் எம்பிக்களுக்கும் இந்த இந்த பாதாள உலக குழுக்களால தான் அச்சுறுத்தல் வருதா? அப்ப ஏன் அவர்களுக்கு பாதாள உலக குழுக்களால அச்சுறுத்தல் வருது? ஏதோ ஒரு வகையில பாதாள உலக குழுக்களுக்கு எதிரான செயல்பாட்டில் இவர்கள் செய்தார்களா, அல்லது அவர்களுக்கு பாதாள உலக குழுக்கள் என்று கருதப்படுகின்ற சில குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை இவர் செய்தார்கள் அவர்கள் செய்தார்களா என்கின்ற கேள்வியும் இப்ப எழுந்திருக்கின்றது. அப்ப குறிப்பாக வெளிநாட்டில இருந்து செல்வம் அடைக்கலநாதனுக்கு அச்சுறுத்தல் வருதுன்றா யார் மூலமாக இந்த அச்சுறுத்தல் வந்திருக்கின்றது என்கின்ற கேள்விதான் இப்ப எழுந்தது. அப்ப வெளிநாட்டில் இருக்கின்ற ஏதோ ஒரு நபர் அல்லது ஏதோ ஒரு குழு அப்படித்தான் எடுத்துக்கொள்ளணும். அப்ப இந்த அச்சுறுத்தல் எங்கே இருந்து வெளிநாட்டில இருந்து வந்த அதன் பின்னணியில் இருக்கிறார்கள் யார் என்றதை போலீஸ் திணைக்களம் தான் ஆஹ் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். கிட்டத்தட்ட இன்டர்போலின் மூலமாக பலருக்கு சிவப்பு பிடிவுராந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றது அண்மையில நாங்கள் எங்களுடைய செய்திகளில் கூட சொல்லியிருப்போம். ஆகவே இந்த சிவப்பு பிடிவுராந்துகள் மூலமாக பலர் இந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்படலாம், அங்கு கைது செய்யப்பட்டு இங்கே நாடு கடத்தப்படலாம் என்ற விஷயம் பேசியிருந்தோம். அண்மையில கூட ஒரு சிங்கள யூடியூபர் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தார்.
இந்த வேலை வாய்ப்பு கொடுப்பது சம்பந்தமான ஒரு விடயத்தில். சரி, அது எவ்வாறு இருந்தாலும் கூட இப்ப இந்த விடயத்துல பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது இந்த உயிர் அச்சுறுத்தல் சம்பந்தமான விடயத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிக்கி அவர்களுக்கும் இந்த உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்ற ஒரு விடயம் பேசப்படுறது. அண்மையில கூட இந்த ஆயுதங்கள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது எனக்கும் ஆயுதம் வேண்டும், நானும் ரவுடிதான் என்ற ஒரு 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 இதுல வந்து அவருக்கும் ஆயுதம் வேண்டும் என்று archchunaramanathan அவர்கள் கேட்டிருந்தார் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அப்ப ஒரு ஒரு இந்த பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடக்கின்ற பொழுது சூம் செயலி ஊடாக இவரையும் இணைக்கினோம் archchunaramanathan. அப்ப உடனடியாக யார் மேல உங்களுக்கு யாரால் உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் என்றால் அவர் சபாநாயகர், ஆளுங்கட்சியில் இருக்கிற சிலர் என்று சிலருடைய பட்டியலே போடுறார். அப்ப அதை உடனடியாக அந்த குழுமமே சிரிக்குது. சிரிச்ச அப்புறம் அது தொடர்பான விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்து கொண்டிருக்கின்றன. சரி, அந்த வகையில அவர் தனக்கும் ஆயுதங்கள் தேவை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஏற்கனவே அவர் ஒரு ஆயுதத்தை கொள்முதல் செய்துட்டாருன்னு தனக்கு இந்த அதை கொண்டு வரதுக்கு அனுமதி தேவை என்ற விடய பொருளையும் சொல்லியிருந்தார். அதை பிறகு தான் தன்னுடைய வாகனத்துல வாள் வைத்திருக்கின்ற நிறைய விடயங்களை சொல்லியிருந்தார். அது வேறு விடயம். இப்ப இந்த துப்பாக்கி கொடுக்கிற சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு துப்பாக்கி கொடுக்கிற சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் அதை கொஞ்சம் மறுத்திருந்தார் என்றுதான் சொல்லுவோம். தேவையில்லை என்கின்ற பொருள்படத்தான் பேசியிருந்தார். ஏன்னா இதால பின்விளைவுகள் அதிகமாக இருக்கலாம். தங்களுக்குள்ளேயே சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கியை பயன்படுத்தி சுட்டுக்கொண்ட வரலாறுகளும் இருக்கின்ற என்ற பொருள்பட சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனக்கு துப்பாக்கி கிடைத்தது, அது பிறகு தான் கொடுத்துட்டார் என்ற விடயத்தில் சொல்லியிருந்தார். இதை ஸ்ரீதரன் அவர்கள் ஓரளவுக்கு நிராகரிக்கின்றார். இந்த நிராகரிக்கின்றார் என்ற பொருளை மறுதளிக்கின்றார். இது தேவையற்ற விடயம் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். சரி, இப்படியாக பல விடயங்கள் தொடர்பாக அளாவளாவப்பட்டு வருகின்றது. சரி, இப்ப இது இவ்வாறு இருக்க முன்னைய காலகட்டங்கள்ல அரசியல்வாதிகளை தவிர்த்து பொதுமக்களுக்கான உயிரச்சுறுத்தல் காணப்பட்டது. அது வெறுமனே இந்த பாதாள உலக குழுக்களால் வந்ததல்ல. போர்ச்சூழலுக்கு முன்னைய காலகட்டங்கள்ல அப்பத்திய அந்த காலத்துல இருந்த இராணுவத்தினராலேயோ அல்லது வேறு சிலராலேயோ பொதுமக்களுக்கே உயிர் அச்சுறுத்தல் காணப்பட்டது. அதுன்ற ஒரு வெளிப்பாடு தான் செம்மணி மனித புதைகுழி. செம்மணி மனித புதைகுழி மட்டுமல்ல, மன்னார் புதைகுழியாக இருக்கட்டும், சதோசா புதைகுழிகளாக இருக்கட்டும், கொக்கு தொடுவாய் புதைகுழியாக இருக்கட்டும், இப்படி பல புதைகுழிகள் என்ற வெளிப்பாடே ஒரு உயிர் உயிர் அச்சுறுத்தலுக்கான ஒரு மூலம்தான். ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கும். பிறகு பார்த்தா அவர்கள் பிணமாக இருப்பதையோ அல்லது அது சார்ந்து அவர்கள் கொல்லப்பட்டதையோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அந்த காலத்துல மக்களுக்கான உயிர் அச்சுறுத்தல் வருகின்ற பொழுது இப்படியான ஒரு பேசுபொருளே இடம்பெறுவதில்லை. அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்ற பொழுது அது ஒரு பெரிய விடயமாக பேசப்படும். அதிகாரத்தில் இல்லாதவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்ற பொழுது அது ஒன்றோடு இரண்டாக கடந்து செல்கிற ஒரு விஷயம்தான், பத்தோடு பதினொன்றாக கடந்து செல்கின்ற ஒரு விடயம் தான் இருக்கும். அதே மாதிரி தான் முன்னைய காலகட்டங்களில் பட்டினி சாவுகள் பல இருந்தது. அது மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல் இல்லையா? குறிப்பிட்ட தொகை எழுபதனாயிரம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிற, கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு கிட்ட மக்கள் இருக்கிற ஒரு பகுதியில வெறுமனே எழுபதனாயிரம் பேருக்குரிய உணவுகள் வந்தா அது மிகப்பெரிய உயிர் உயிர் அச்சுறுத்தல் தான். இந்த உணவு எப்படி பயிர்றதுன்றதே மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல். எவ்வளவு எவ்வளவு காலத்துக்கு பயிர்றதுன்றது அடுத்த உயிர் உயிர் அச்சுறுத்தல். அப்படியான பல பட்டினி சாவுகள் இடம் இடம்பெற்றது என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டோம். அண்மையில கூட ஸ்ரீதரன் கூட பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். அப்ப இது எவ்வளவு பெரிய உயிர் அச்சுறுத்தல். அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு யுத்த காலத்தில் நடந்தது, இரண்டாயிரத்தி ஒன்பது அதற்கு முற்பட்ட காலங்களில் நடந்தது. ஆனால் அது பெரிய விடயமாக பேசப்படுவதில்லை. ஆனால் இப்ப வருகின்ற உயிர் அச்சுறுத்தல் பெரிய விடயமாக பேசப்படுகின்றது என்றால் அதற்கான ஒரே ஒரு காரணம் அதிகாரம். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் உயிர் அச்சுறுத்தல் இருந்தால் அவர்களது உயிர் ஒரு தேவைப்படுகின்ற உயிராக இருக்கின்றது என்றது உண்மையிலேயே அவர்களுடைய உயிரும் ஒரு தேவையான உயிர் தான். ஆனால் அந்த விடயம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும், அவர்களுக்கான பாதுகாப்பும் வழங்கப்படும். அதற்காக இந்த அரசாங்கத்திற்கான பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.